மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். பாரத பிரதமருடைய பாகிஸ்தான் பயணம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விமர்சனங்களையும் சர்ச்சைகளையும் அதனால் ஏற்பட இருக்கக்கூடிய சாதகவாதங்கள் என்ன என்பதை குறித்தும் பேசிக் கொண்டிருக்கிறோம். மிகச் சுருக்கமாக திருச்சி வழிச்சாமி, உங்களுடைய கடந்த சுற்றுலா குறுக்கிட்டேன், அதுக்கு பதில் சொன்னீங்கன்னா நான் அவர்கிட்ட அதுக்கான மறுப்பி சேர்த்து வாங்கிடுவேன்.
காங்கிரஸை பொறுத்தவரையில் மிக தெளிவான கொள்கை எங்களது. அடிமை இந்தியாவிலேயே 30 கோடி ஜனங்களின் சங்கமம், முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பிலா சமுதாயம், இந்த உலகுக்கே ஒரு புதுமை என்ற பாரதியினுடைய அந்த கனவு, அதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை. இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிந்ததற்கு பின்னாலும் கூட நதிநீர் பிரச்சனையில் சிந்து நதியினுடைய பிரச்சனையை மிக சாதாரணமாக நட்போடு, உறவோடு, பாசத்தோடு, அன்போடு, ஒரு சின்ன பிணக்கு கூட இல்லாமல் தீர்த்து வைத்த மிகப்பெரிய பிரதமராக, உலகத் தலைவராக இருந்த நேரு தீர்த்து வைத்திருக்கிறார். அதற்கு பின்னாலும் எப்போதும் எங்களுடைய கொள்கை என்பது அண்டைய நாடுகளோடு நிரந்தர நட்பு வேண்டும் என்பதுதான். காலங்காலமாக நேற்று வரை இந்தியாவோடு மிக நெருக்கமாக அண்ணன் தம்பிகளாக இருந்த நேபாளம் கூட இன்றைக்கு எதிரியாக மாறி இந்தியாவுடைய எங்களுக்கு ஒரே எதிரி India தான் என்று அவர்கள் சொல்லுகிற அளவுக்கு போயிருப்பது காங்கிரஸ் ஆட்சியில் அல்ல. இங்கே கூட நம்முடைய நண்பர் சொன்னார்கள், India pakistan ஒன்றாக இருந்த நாடு ரெண்டாக இருக்கிறது என்று. ஒன்றாக இல்லை. இதற்கு முன்னாலே ஒன்று என்று சொன்னால் வெள்ளைக்காரன் ஆண்ட போது பாகிஸ்தான் பகுதி, பங்களாதேஷ் பகுதி, ஆப்கானிஸ்தான், இலங்கை முதல் கூட எல்லாம் ஒன்றாக இருந்ததுதான். இன்றைக்கு அது பல்வேறு நாடுகளாக இருந்திருக்கலாம். எங்களுடைய பார்வை என்பது இந்தியாவுடைய காங்கிரஸ் கட்சியுடைய மிகப்பெரிய தலைவராக இருந்த காந்தி, அவருக்கு இணையாக கூட ஒரு இஸ்லாமியரை எல்லை காந்தி என்று சொல்லி கான் அப்துல் கஃபர் கானை ஆப்கானிஸ்தானத்தை சேர்ந்தவரை தான் அன்றைக்கும் சொன்னோம், இன்றைக்கோடு நன்றியோடு பார்க்கிறோம். இந்த உறவு என்பது ரெண்டு நாட்டுடைய உறவு என்று சொல்வதே ஒரு போலித்தனமானது. ஜாதி மதங்களை கடந்து மனிதனை மனிதனாக பார்க்க வேண்டும் என்கின்ற பார்வை காங்கிரஸ் கட்சியிடம் இருக்கிறது.
இல்லை, அது ரைட், ஓகே.
ஆனால் BJP என்பது மிக மோசமாக ஒரு குறிப்பிட்ட இனத்தின் மீது தாக்குதலை தொடுப்பதன் மூலம் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அதை செய்கிறார்கள்.
நான் இல்லை ரெண்டு ரெண்டு இல்லை ரெண்டு ரெண்டு விஷயம் திரு
அதைத்தான் நான் ரெண்டு காரணங்களை சொன்னேன். அங்கே பாகிஸ்தானுக்கு Modi போகிற போது இங்கே அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்கான கற்களை இறக்கி வேலை செய்வதை உங்களுடைய தொலைக்காட்சியிலே பார்த்தோம். அந்த அந்த அயோத்தியினுடைய இருக்கக்கூடிய ராமர் கோயில் கட்டுவதற்கான பணியை செயல்படுத்துகின்ற அந்த சாமியார் பேட்டி அளிக்கிறார், பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசியோடு தான் இதை செய்கிறோம் என்று.
சரி, ஓகே. இப்போ இல்லை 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 ஒரு கேள்வி, முதல் சுற்ற டாக்டர் ரவீந்திரநாத் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாரு.
அப்படி இருக்கு.
இன்றைக்கு காங்கிரஸ் சொல்வதில் எதிர்ப்பதில் இருக்கக்கூடிய எங்களுக்கான சிக்கல் அப்படிங்கிறது இந்த பயங்கரவாத ஊடுருவல் இது போன்ற விஷயங்களை காரணம் காட்டி அதனால அதெல்லாம் எப்பொழுது முற்றிலும் நிற்கிறதோ அதன் பிறகுதான் இந்த பேச்சுவார்த்தை தொடர வேண்டும் என்பது போன்ற வாதங்களை வைப்பதற்குல இதே வாதத்தை கடந்த காலங்களில் பாஜக வைத்தபொழுது நீங்கள் கடுமையாக விமர்சித்தீர்கள். அதை தாண்டி பேச்சுவார்த்தையின் மூலமாகத்தான் இரண்டு நாடுகளுக்கு இடையில் அமைதியை நிலைநாட்ட முடியும் என்று காங்கிரஸ் சொன்னது. இப்போ அதே வாதத்தை அவங்க சொல்லும் போது அவங்க சொன்ன எதிர்வாதத்தை நீங்க வைக்கிறது இருக்குல்ல, இது அரசியலை தாண்டி வேற என்னவா இருக்கும்னு கேட்கிறேன்.
இதுதாங்க காங்கிரஸ் ஒரு வித்தியாசமான யுக்தியை கையாண்டிருக்கிறது. இந்த நாடு சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து நேற்று வரை அண்டை நாடுகளோடு சமாதான பேச்சுவார்த்தையின் மூலம் தான் தீர்வு காண முடியும், போரினால் அல்ல என்று நாங்கள் சொல்லிட்டே இருந்தோம்.
அதைத்தானே இன்னைக்கு Modi செய்யறாரு, அதைத்தானே இன்னைக்கு பிரதமர் Modi செய்யறாரு.
நீங்க கேட்கவே இல்லை, கேட்கல இல்ல, அதைத்தாங்க நான் சொல்ல வர்றேன்.
இல்ல அத இல்லைங்க, இல்ல இன்னைக்கு அதைத்தானே பிரதமர் Modi செய்கிறார். அதைத்தான் பிரதமர் Modi செய்கிறார்.
அதாவது
ஒரு சர்ப்ரைஸ் விசிட், அன்னைக்கு அவருக்கு பர்த்டே போறாரு, கிஃப்ட் கொடுக்குறாரு, அவ்வளவு இணக்கமா ரெண்டு பிரைம் மினிஸ்டரும் பேசுறாங்க. நீங்க எஸ் நாங்க மன்மோகன் சிங் செய்த பொழுது விமர்சித்தார்கள், இருந்தாலும் பரவாயில்லை, இப்பொழுது Modi செய்கிறார், நாங்கள் வரவேற்கிறோம் என்று சொல்வதானே ஆக்கப்பூர்வமான அரசியலாக இருக்க முடியும்.
நேத்து வரல நாங்க சொல்லும் போது கேட்காதவர்கள் கூட, எங்களுடைய எதிரிகள் கூட காங்கிரஸ் கட்சியுடைய இயற்கை குணமே சமாதானம் தானே, நீங்க ஏன் சொல்லல, அது முரண்பாடு இல்லையா அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதுதான் மக்கள் மத்தியிலே காங்கிரஸை பற்றி கொண்டு போய் சேர்க்கிறது.
அதனால நாங்களே எதிர்வினை செய்வோம். இல்ல இல்ல இல்ல
ஒரு எதிர்மறையான அணுகுமுறை தான்.
இல்ல இல்ல நான் இல்ல இது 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 என்ன மாதிரியான இது என்ன மாதிரியான வாதம் எனக்கு தெரியல.
இதை சொல்ற போதாவது மக்களுக்கு புரியட்டுமேங்கிறதா. வேற நான் இந்த அதாவதுங்க இந்த சந்திப்பு என்பது வரவேற்பது நடைமுறை ஆழமா யோசிச்சு பார்த்தா இல்லைங்க.
ஓகே, நான் என்ன கேட்கிறேன், இல்ல அவங்க செய்யும் போது வரவேற்கலாமேங்கிற.
நான் தான் முதல்ல ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தினேன்.
சரி, ஓகே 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 நான்
இது துடிப்பல்ல, இது வெறும் நடிப்பு. இது வந்து எரிகிற தீண்டையில எண்ணெயை ஊத்துறது போல அமைய போகுது.
சரி சரி நான்
இங்கே இருக்கிற முஸ்லிம்களை பயங்கரவாதிகளாக தேச துரோகிகளாக சித்தரித்து விட்டு எங்களுக்கு ஓட்டு போடலன்னா அவங்களாம் பாகிஸ்தான் ஓடுங்கன்னு சொல்லிட்டு மந்திரியே சொல்றது, அந்த கட்சியுடைய தலைவர்களே சொல்வது என்று செய்துவிட்டு அங்க போய் நான் பாசத்தோடு இருக்கேன்னா யாரை ஏமாற்ற, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே?
சரி ஓகே நான் அந்த இடத்துல இருந்து வரேன், அந்த இடத்துல இருந்து வரேன், அந்த இடத்துல அவர் சரி நான் சரி ஓகே நான் திரு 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 ஆச்சாரி, நான் ஒரு இடைவேளைக்கு முன்பாக இரண்டு கேள்விகளை முன்வைத்து அதுக்கான பதிலை வாங்காமல் போயிடக்கூடாது, அதுக்காக கேட்கிறேன்.
அந்த பாட்டு தான் பாட வேண்டியிருக்கு.
ஜிண்டாலுக்கும் இந்த பயணத்திற்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. ஜிண்டால் அங்கே செல்கிறார், நவாஸ் ஷெரீப்பினுடைய மகனும் அங்கே ஸ்டீல் பிசினஸ்ல மிகப்பெரிய அளவிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். இந்த வர்த்தகம் அப்படிங்கிற நீங்க சொன்னீங்க, நீங்களும் அதை குறிப்பிட்டீங்க, வர்த்தக ரீதியிலான பிணைப்பையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு வாதத்தை வச்சீங்க. இந்த வர்த்தக ரீதியான பிணைப்பு என்பது India விற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பிணைப்பிற்கான முயற்சியா, அல்லது இது தொடர்ச்சியாக வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு இருக்கு, அதானிக்கும் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கும் இடையிலான பிணைப்பாகும், இங்கே ஜிண்டாலுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நவாஸ் ஷெரீப்பினுடைய மகனுக்கும் இடையிலான பிணைப்பாகவும் மட்டுமே Modi யினுடைய நண்பர்கள் தோழர்களுக்கு இடையிலான வணிக ரீதியிலான லாபத்தை அதிகரிக்கக்கூடிய முயற்சியாக மட்டுமே இது போன்ற பயணங்கள் இருக்கின்றன அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அதற்கான பதில்.
இது தவறான குற்றச்சாட்டு. ஏன்னா நவாஸ் ஷெரீஃபுடைய அப்பா ஸ்டீல் மேக்னெட், ஸ்டீல் பிஸ்னஸ் அங்கே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி நவீன் ஜிந்தல் மற்றும் அவருடைய பிரதர் சஜ்ஜன் ஜிந்தல், இவங்களுடைய அப்பா வந்து பல ஆண்டுகளாக, அதாவது நம்ம சுதந்திரம் பெறதுக்கு முன்னாடி இருந்து அவங்க ஸ்டீல் இண்டஸ்ட்ரியில் அவங்க இருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்தை அவங்களுடைய ரெண்டு குடும்பங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுனால அவங்க பெருக்கிக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்துல சஜ்ஜன் ஜிந்தல் எங்கிருந்து வந்தாரு? அன்னைக்கு அவருடைய பிறந்த நாள், யாரு பிரதமர், பாகிஸ்தான் பிரதமருடைய பிறந்த நாள். ஒரு பாகிஸ்தானோட பிரதமர் மட்டுமில்லை, எந்த ஒரு நாட்டோட பிரதமரோ ஜனாதிபதியோ அவங்களுடைய பிறந்த நாள் கொண்டாடும் போதோ இல்லாட்டினா அவங்களுடைய ஒரு முக்கியமான விசேஷங்களுக்கோ அந்த நாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இண்டஸ்ட்ரி நடத்துகிறவங்க அவங்கள வந்து சிறப்பு விருந்தினர்களாக கூப்பிடுவாங்க.
ம்
அந்த வகையில் தான் அன்னைக்கு அவருடைய ரெண்டு முக்கியமான நாள், அன்னைக்கு ஒன்று வந்து அவருடைய பிறந்த நாள், இன்னொன்று வந்து அவருடைய பேத்தியோடைய கல்யாண நாள்.
ம்
அப்போ ரெண்டு முக்கியமான விசேஷங்களுக்கு அந்த நாட்டில் பரம்பரை பரம்பரையாக ஸ்டீல் பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கிற ஜிந்தல் ஃபேமிலியை சேர்ந்த சஜன் ஜிந்தலை அவர் கூப்பிட்டுருக்காரு.
ம்
So it was a coincidence. அதை நீங்கள் வந்து சாயம் பூசி இவர் வந்து அடானி, அம்பானி, ஜிந்தல் இப்படி கொண்டு வர்றது தவறான ஒரு பதிவு.
ஆனா ஏன் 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 இந்த ஏன் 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 இது வருதுன்னா, ஏன் இந்த கேள்வி முன்வைக்கப்படுதுன்னா, ஏன் இந்த கேள்வி வைக்கப்படுதுன்னா, ஏன் இந்த கேள்வி முன்வைக்கப்படுதுன்னா, காட்மாண்டிற்கு பிரதமர் சென்றது ஜிண்டாலுக்கு சொந்தமான விமானத்தில்.
அதை ஏன் பண்றீங்க?
Right? Can you deny this? இப்போ இல்ல இல்ல நீங்க அதான் சொல்றேன், மறுங்களேங்கிறேன்.
அது நீங்க பாத்தீங்களா?
நோ அப்படின்னு சொல்லுங்க.
அதாவது ஒன்று உங்களுக்கு தெரியுமா, பிரைம் மினிஸ்டருடைய அதான் இல்ல Prime Minster வெளி மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடைய அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் அதை மறுத்திருக்காரு.
ம் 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 சரி சரி சரி, ஓகே.
அதை முதல்ல நீங்க செக்அப் பண்ணிக்கோங்க, இன்டர்நெட்ல போய் சர்ச் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்தது, ஒரு Prime Minster வந்து ஒரு பிரைவேட் ஏர்கிராஃப்ட்ல போக முடியாது.
ம்
நமக்குன்னு வந்து பிரைம் மினிஸ்டரோட செக்யூரிட்டிக்கு ப்ளூ புக்னு ஒன்று உண்டு. அந்த ப்ளூ புக்கில் என்ன எழுதியிருக்குதோ அதுபடி தான் அவரால் செய்ய முடியும்.
சரி.
அதாவது இது வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு புக் எழுதியிருந்தாங்க, அந்த புக்கில் வந்து இது மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
இது ஒரு ஜஸ்ட் ஒரு செல்லிங் புக்குக்கு வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு விளம்பரம் தேவைப்பட்டுச்சு, அதனால வந்து இப்படி ஒரு பதிவு பண்ணாங்க.
சரி சரி, ஓகே.
அதை மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மறுத்திருக்காங்க.
அது தவறான கருத்து, நீங்க பதிவு பண்ணிக்கிறீங்க, நல்லது.
அதை நீங்கள் செக்அப் பண்ணிக்கோங்க.
அதுக்கான வாய்ப்பாகத்தான் இந்த இல்ல அதை மறுப்பதற்கான வாய்ப்பாகத்தான் உங்களுக்காக இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது.
திரும்பி திரும்பி அதே பாயிண்ட்டு காட்மண்டு காட்மண்டுன்னு சொல்லாதீங்க.
மற்றும் ஒரு கேள்வி, நீங்க இப்போ பாகிஸ்தானுக்கு எந்த முன்னறிவிப்புமின்றி திட்டமிடலும் இன்றி திடீரென்று இந்திய பிரதமர், அதுவும் நீங்க தொடர்ச்சியாக வைக்கப்படக்கூடிய வாதம் என்பது இந்திய பிரதமருக்கு பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் மிகப்பெரிய அளவிலே ஆபத்து இருக்கிறது, அவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கக்கூடிய ஒரு நாட்டிற்கு, அதுவும் டிசம்பர் 6ஆம் தேதியை ஒட்டி India முழுவதும் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு, அந்த மாதிரியான ஒரு சூழல்ல நீங்க டிசம்பர் மாதமே பாகிஸ்தானுக்கு பெரிய அளவிலான பாதுகாப்பு இல்லாமல், முன்னறிவிப்பு இல்லாமல், எந்தவித திட்டமிடலும் இல்லாமல் திடீரென்று சென்று பாதுகாப்பாக இந்திய பிரதமர் திரும்பி வருகிறார் என்று சொன்னால் பாகிஸ்தானில் பயங்கரவாதம் என்று இதுவரை சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொய்யா தவறா?
நன்றி. இதில் நீங்கள் என்னத்தை பார்க்கணும்னா, அன்னைக்கு நடந்த நிகழ்வுகளை நான் வந்து ஒரு தடவை உங்களுடைய நேயர்களுக்காக வந்து நான் விளக்குறேன். என்னன்னா, அன்னைக்கு காலையில் அவர் காபூலில் இருக்கார்.
ம்
காபூலுடைய பாராளுமன்ற வளாகத்தை நம்ம கட்டி கொடுத்துருக்கோம், இந்திய அரசோட பணத்தில் கட்டி கொடுத்துருக்கோம்.
சரி.
அதை அவர் திறந்து வைக்கிறாரு. திறந்து வச்சுட்டு பிரதமர் Modi க்கு எப்பொழுதுமே ஒரு பழக்கம் என்னன்னா, உலக நாடுகளுடைய தலைவர்களுக்கு அன்றைக்கு பிறந்த நாளாக இருந்தால் அவங்களுக்கு ட்விட்டர்லையும் பக்கத்து நாடுகளாக இருக்கும்போது ஃபோன்லையும் பேசி வாழ்த்து சொல்றது பழக்கம்.
நேர்லயே போய் வாழ்த்து சொல்லுவார். சரி சரி
அது வந்து நம்மளுடைய எம்பிஸ், நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் அந்த பழக்கம் உண்டு.
சரி.
அன்னைக்கு அதே மாதிரி அவர் வந்து காலையில் ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து உங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னு கேள்விப்பட்டேன், உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, எனக்கு பிறந்த நாள் மட்டும் இல்லை, என்னுடைய பேர்த்திக்கு வந்து கல்யாண நாள் இன்னைக்கு அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம் ம்
அப்போ பிரதமர் கேட்குறாரு, நீங்கள் இஸ்லாமாபாத்தில் இல்லாமல் எங்கே இருக்கீங்கன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு, நான் என்னுடைய சொந்த ஊர் லாகூருக்கு பக்கத்தில் உள்ள ராய்வண்டுன்ற இடத்துல நான் இருக்கிறேன், என்னுடைய பண்ணை வீட்டில் இருக்கிறேன், எங்கள் வீட்டில் இன்னைக்கு பூரா கோலாகலமான விசேஷம், இப்போ கல்யாணம் மற்றும் பிறந்த நாள்னும்
ம் ம் சரி. ம் சரி சரி, ஓகே, அது தெரிஞ்ச விஷயம். ஓகே, அங்க போறாரு. என்னுடைய கேள்வி
கேட்ட கேள்வி நேரே
போது
அது அல்ல.
பதில் சொல்ல.
இல்ல இல்ல, என்னுடைய கேள்வி அது அல்ல Thiru Achari.
அவரும் சொல்றாரு, என்ன சொல்றாரு, when you fly back to Delhi,
S, Thiru Achari, என்னுடைய கேள்வி அது அல்ல. அது எல்லோருக்கும் தெரிந்தது, செய்திகளில் பார்த்தால். என்னுடைய கேள்வி என்பது இவ்வளோ இல்ல இல்ல, நான் ஒற்றை வரியில சொல்லிடலாங்கிறேன்.
நான் வரேன், அதுக்குள்ள நீங்க அவசரப்படுறீங்க, அது
அல்ல இல்ல, நான் ஏன்னா நேரம் கடந்துடுச்சு, அதுக்காக
அதான்
இல்ல
கேட்கிறேன்.
வர்றதுக்குள்ள 10 மணியை
அதுக்குள்ள நீங்க
ம்
கடந்துரும்.
அவசரப்படுறீங்க, அங்கதான் வரேன்.
ம்
நீங்க எப்படி பிரதமர் வந்தாரு அப்படின்னு கேக்குறீங்க.
ம்
என்னன்னு நான் சொல்றேன். அதாவது அவர் வந்து கூப்பிடுறாரு, எங்களுடைய வான்வெளி மூலமாக தான் நீங்கள் டிராவல் பண்ணணும், அதனால ஒரு தடவை இறங்கி என்னோட வீட்டுக்கும் வந்துட்டு போங்கன்னு உடனே 3 மணி நேரம் எடுத்துக்கிறாங்க செக்யூரிட்டியை டைட் பண்றதுக்காக.
ம் போறவங்கள அப்படியே வந்துட்டு போங்கன்னு இருக்கிறாங்க. சரி, ஓகே sir, sir, okay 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 sir, okay okay Thiru Achari, நான் நேரம் கடந்துடுச்சு.
இது வந்து பதிவாயிருக்குது பத்திரிகைகள்ல, 3 மணி நேரம்.
நான் இந்த நேரம் கடந்துடுச்சு.
அடுத்தது நம்மளுடைய பிரதமர் வந்து
நல்லது நல்லது திரு ஆச்சாரி, மன்னிக்கணும், நேரம் 9:56 தாண்டி விட்டது. 10 மணி செய்திகளுக்கு நான் வழி கொடுக்க வேண்டிய சிரமத்தில் இருக்கிறேன். உங்களுக்கான தொடர்ச்சியான கருத்துக்களை இல்லை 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 ப்ளீஸ் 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 வேணாம் வேணாம், இல்லை, ஏன்னா 10 மணி செய்திக்கு நேரம் கடந்து விடும்.
ஒரு 2 நிமிஷம் கொடுங்களேன், நான் அதை முடிச்சிடுறேன்.
அதனால் நான் இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். நன்றி. மொத்தத்தில் இந்த பயணம் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். ஆக்கப்பூர்வமான விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும், தெற்காசிய பிராந்தியத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பதே நம் அனைவரின் விருப்பமாக இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினரும் அந்த கருத்தில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது என்று நினைக்கிறேன். இந்த அளவிலே நாம் நிறைவு செய்வோம். ஏதோ ஒரு இடத்தில் India வும் பாகிஸ்தானும் கீரியும் பாம்புமாக இனியாவது சித்தரிக்கப்படாமல் இருக்க வேண்டும். பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய ஒரு பூச்சாண்டிகள் என்பது போல இங்கே சித்தரிக்கப்பட்ட பிம்பங்கள் உடைய வேண்டும் என்பதே நம் அனைவரின் விருப்பமாக இருக்கிறது. பிரதமரின் பயணம் அந்த பிம்பத்தை உடைப்பதாக இருந்தால் நிச்சயமாக அது வரவேற்கக்கூடியதே. நிறைவு செய்கின்றேன். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.